Hi viewers, friends, இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய கடைசி எல்கை, தூத்துக்குடி மாவட்டத்துடைய தொடக்கம் பேய்குளம். பேய்குளம் பக்கத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. பேய்குளத்து வந்து சுமாராக நாலு கிலோமீட்டர் தெற்கு திசையை நோக்கி, ஏன்னா தேர் பேய்குளம் வந்து நாலு ரோடு கட்டாவது ஒரு ஜங்ஷன் ஆகும். ஸோ அதிலிருந்து நமக்கு நாங்குநேரிலிருந்து போகும்போது முனஞ்சிப்பட்டி வழியாக பேய்குளம் போய் ரைட் சைடு போகக்கூடிய தெற்கு புறம் போகக்கூடிய அந்த ரோட்டில் நம்ம போனால் நாலாவது கிலோமீட்டர் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் இதில் அறுபது ஏக்கர் இருக்குது. அறுபது ஏக்கர் மண் வந்து இது செம்மண் கிடையாது, ஒரு வண்டல் மண்ணோடு சேர்ந்து லேசாக லைட்டாக செம்மண் அடிக்கும், டார்க் செம்மண் கிடையாது. இடையில என்ன பாருங்க, இந்த மண் வந்து ஆக்சுவலி இதனுடைய ஒரிஜினல் மண்ணு கிடையாது. இது வந்து ஏதோ ஒரு அவங்க வேலைக்காக வேலைக்காக அவங்க வெளியிலிருந்து எடுத்து அடிச்சு போட்ட மண். ஏன்னா நீங்க இந்த மண்ணை பார்த்துட்டு இந்த நிலத்தை வந்து இவ்வளவு செம்மண்ணா இருக்குமோ என்று ஏமாந்துடக்கூடாதுன்னு தான் நான் இதை வந்து உங்களுக்கு எடுத்து சொல்றேன். நார்மலான மண் இந்த சைடில் தெரியும் பார்த்தீங்களா, இதுதான் இதனுடைய ஒரிஜினாலிட்டி மண். பக்கத்தில் விவசாயம் நிறைய செய்கிறாங்க, நஞ்சை பயிரிட்டுருக்காங்கங்க. ஒரு ஏக்கருக்கு வந்து ஒன்பது லட்சம் ரூபா கேட்காங்க. ஒரு சென்டோட விலை ஒன்பதாயிரம் ரூபா. நல்ல விவசாயம் செய்வதற்கு ஏற்ற ஒரு நிலம். பக்கத்துல வந்து கிணறு இருக்குது. இந்த இந்த நிலத்துல கிணறு இல்லை. அந்த கிணத்துல பார்க்கும்போது தண்ணி எல்லாம் நிறைய இருக்குது. கையெழுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரே ஒரு கையெழுத்து தான் அப்படின்னு அவங்க தரப்புல சொல்றாங்க. தார் ரோடு உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஃப்ரண்டேஜ் வந்து தார் ரோடு ஃப்ரண்டேஜ் ஆகும். ஒரு சைடு இந்த வேலி இருக்கு பாருங்க, இது வந்து பக்கத்துல உள்ள லேண்டோட வேலி. ஸோ ஒரு சைடு உங்களுக்கு வேலி இருக்கும், பக்கத்துல வந்து ஊர் இருக்கு தெரியுது, கிராமம் இருக்கு, தூரத்துல பார்க்கலாம் உங்களுக்கு வெள்ளை கலர்ல தெரியுது. லேண்ட் வந்து நல்ல நிரப்பான ஒரு நிலம். டார்க் செம்மண் கிடையாது, லைட் செம்மண் வண்டல் மண், செம்மண் வண்டல் மண். திரும்பவுமா சொல்றேன், செம்மண்ணும் வண்டலுமாக மிக்ஸ் ஆகி தான் இருக்கே தவிர இந்த ஒரிஜினல் வந்து செம்மண்ணாக இது கிடையாது. வயல் பயிர் வயல் வந்து பயிரிடனாலே உங்களுக்கு செம்மண்ணில் பயிரிட முடியாது. அந்த மண் வந்து கொஞ்சம் அந்த பிளாக் வரணும். பிளாக் மீன்ஸ் வந்து இந்த வண்டல் டைப்பில் வரணும். இதான் வந்து மேலே நேரே வந்து ரோடு ஃப்ரண்டேஜ். ஃப்ரண்டெல்லாம் பாருங்கள், நல்லா விவசாயம் பண்ணக்கூடிய இடம் தான். ஸோ உங்களுக்கு வந்து தேவையானால் நீங்கள் வந்து கால் பண்ணால் இது வந்து தாலுக்கு வந்து சாத்தான்குளம் தாலுகாக்குள்ள இந்த இடம் வரும். ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள், விலையை வந்து கண்டிப்பாக அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. Okay, thank you.